Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். இந்த rahu ketu peyarchi எப்போ வருது அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது தமிழுக்கு வைகாசி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு வர்றார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு வர்றார். உங்களுக்கு தெரியும், rahu ketu peyarchi சுமார் ஒன்றரை ஆண்டுகள். அப்படி பார்க்குற போது நீங்கள் ராசி பலன் இப்போ நம்ம பார்க்கல. நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதான் பார்க்குறோம். அஸ்வினி அப்படின்னா கேதுன்னு அர்த்தம். கேது பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க நீங்கள். உங்களுடைய கேது பகவான் தான் இப்போ சிம்ம ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஆக இவங்க சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இதெல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ஒன்றை ஆண்டுகள் அப்படின்னு பார்க்குறோம். பொதுவாக இது வரைக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கலை, வாழ்க்கையில் இது வரைக்கும் சுபகாரியங்களே நடக்கலை, சுப நிகழ்ச்சிகளே நடக்காமல் இருக்குது, லைஃப்பில் எல்லா விதமான நல்ல விஷயங்களும் தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பயிற்சிக்கு அப்புறம் உங்கள் லைஃப்பில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அதுலேயும் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், அடிக்கடி ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த rahu ketu பயிற்சியில் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில், இந்த ஒன்றை ஆண்டுகளில் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இருக்கீங்களோ உங்களுடைய புகழ் அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் கேது பகவானுடைய அனுகூலத்திலே பிறந்திருக்கிறதுனால இதுவரைக்கும் பெரிய லெவலில் எனக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறையும். எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, நான் வட்டி கட்டுறேன், கடன் அடையுமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு எதிர்பாராத விதமாக தெய்வ அனுகூலத்தால் கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு.
நான் முதலே அறிமுகத்தில் சொல்லிட்டேன், rahu ketu peyarchi சுமார் ஒன்றரை ஆண்டுகள். அது மட்டுமல்ல, கடன் மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் தீர்க்க முடியாத வியாதியில் இருக்கேன், கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நிறைய மெடிசன் சாப்பிட்றேன், என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் குணமாகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு நோயினுடைய தன்மை குறையும். பெரிய லெவலில் நீங்கள் சாப்பிடக்கூட மாத்திரை மருந்து மாத்திரையோட தன்மை குறைவதற்கான வாய்ப்பு, நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சியில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷனில், உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ரொம்ப முக்கியம் உங்களை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னென்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது. பேசிக்கலாக ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க, ஒரு கிரகம் ஒரு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் உங்களுக்கு நமக்கு இன்னொரு தீமையும் செய்யும். இது எல்லா கிரகத்துக்கும் பொருந்தும். நவகிரகங்கள் ஒன்பதுமே அதே கேரக்டர் தான். ஆக நமக்கு ஒரு நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் இன்னொரு கெடுபலன்களையும் செய்யும். இப்படி தான் எல்லாமே. இங்கே rahu ketu peyarchi சைமல்டேனியஸாக நடக்கும். அப்படி இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உண்டு. நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு அல்லது விஆர்எஸில் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒருவேளை நீங்கள் ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க அல்லது எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருங்க. கம்பெனி மாறுறது ரொம்ப கவனமாக மாறுங்க. நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் உங்களுடைய வேலையில் லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்பு, வேலையை விட்டு வெளியேறுவதற்கு வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள், நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, பாருங்கள், கடன், நோய் இதெல்லாம் குறைக்கக்கூடிய கிரகம் வேலையில் கை வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பணம் அல்லது உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் அடக்கி வாசிங்க, ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலகட்டங்களில் யாருக்கெல்லாம் நீங்கள் பணம் கடன் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நட்பு வட்டாரங்கள் டெவலப் ஆகும். உங்களுக்கு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாங்கன்னா அவங்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இது வரைக்கும் வாழ்க்கையில் சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் உங்களுக்கு பூர்த்தியாகாமல் இருந்தால் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். இதெல்லாமே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை. உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் நல்லது நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் கவர்மெண்ட்டில் காரியத்தை எதிர்பார்த்து கவர்மெண்ட்டால் காரியம் ஆகும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா வழக்குகளில் நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆகையினால நீங்கள் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். நல்ல வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள், இல்லைன்னா வேலையாட்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக எனக்கு லைஃப்பில் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. குறிப்பாக காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ராகு பகவான் பார்த்திங்கன்னா அவர் பூரட்டாதி, சதயம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு பலன் செய்வார். பூரட்டாதின்னா குரு, சதயம்னா ராகு, அவிட்டம்னா செவ்வாய். இந்த நட்சத்திரத்தின் வழியாக பலன் செய்யும் பொழுது நம்முடைய குரு பகவானையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். குரு பகவான் உங்களுடைய முயற்சிகள் அத்தனைக்குமே உறுதுணையாக இருப்பார். இதுவும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த பெயர்ச்சி முழுவதுமே ஏதோ ஒரு நன்மைகளும் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் நல்லா இருக்குது. பெரிய லெவலில் ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலாக வருமானங்கள் வரும். பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் இந்த பயிற்சியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை மட்டும், பட் பிறக்க குழந்தைகளால் பிரச்சனைகள் உண்டு. ரெண்டுமே கலந்து இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. இந்த பயிற்சி முழுவதுமே நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்க எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த பயிற்சியில் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்கோ அதை தரிசனம் பண்ணுங்கள். சிவ வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.